பாட்டி மகா கிட்ட சொல்கிறாங்க, நீ தாம்மா இந்த வாட்டி விரதம் இருந்து எல்லா பூஜையும் நீ தான் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே ராஜலட்சுமிக்கு பயங்கரமாக கோவம் வருது. வேண்டாம் அத்தையே பண்ணட்டும் அப்படின்னு மகா சொல்கிறாங்க. அதெல்லாம் வேண்டாம், அப்போது பெரியவங்க பேச்சுக்கு இந்த வீட்டில் மரியாதை இல்லை, நாங்கள் எங்கேயாவது வெளியே போகிறோம் அப்படி டிக்கெட் போட சொல்கிறாங்க. ஏம்மா இப்படிலாம் பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சூர்யாவோட அப்பா சொல்கிறாரு. ஆமாடா, நான் பெரியவங்க எது சொன்னாலும் இங்கே கேட்கறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி பயங்கரமாக கோவப்படுறாங்க. இல்லை பாட்டி இல்லை, நான் சொல்கிறத கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு மகா சொல்கிறாங்க. அப்போது கரெக்டாக நீ விரதம் இருக்கணும், எல்லாமே வந்து காப்பு கட்டி பூஜை பண்ணணும் பொங்கலுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி பாட்டி கண்டிப்பாக நான் பண்ணுறேன் அப்படின்னு மகா சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே ஐஸ்வர்யாவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. என்ன எப்போ பார்த்தாலும் அவளையே சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, நீ தாம்மா மூத்த மருமக, நீ தான் ஃபஸ்ட்டு பண்ணணும், ரெண்டாவது அடுத்த வருஷம் ஐஸ்வர்யா பண்ணட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி பாட்டின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக போகிறாங்க. அப்போ ராஜலட்சுமி அப்படியே நின்று பேசுகிறாங்க. நில்லிங்க நில்லு ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க மகாவை. மகா அமைதியாக இருக்காங்க. அப்போ ராஜலட்சுமி சொல்கிறாங்க, நான் தான் இத்தனை வருஷம் பூஜை பண்ணிட்டு இருந்தேன், உன்னை சொன்னா நீ பண்ண மாட்டேன்னு சொல்ல வேண்டியதானே அப்படின்னு சொல்கிறாங்க. பெரியவங்களை எகுத்தி என்னால் எதுவுமே பேச முடியல அப்படின்னு ராஜலட்சுமி சொல்கிறாங்க. என்ன உன்னை பூஜை பண்ண சொன்னோடனே உனக்கு திமுரு அப்படி தலக்கணம் பிடிச்சி போய் ஆடுவல்ல, உனக்கு அவ்வளோ திமுரு அவ்வளோ நக்கலா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை அத்தா அதெல்லாம் உன்னால பதில் சொல்லு, எங்கே போற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை அத்தை ஒரு வாட்டி உங்களுக்கு பதில் சொல்லியே நான் என்ன அவர் வீட்டை விட்டு அனுப்பிட்டாரு, இன்னொரு வாட்டி உங்ககிட்ட நான் எதுவுமே சொல்ல சொல்லலை அப்படின்னு மகா சொல்கிறாங்க. என்ன ரொம்ப திமுறா பேசிகிட்டு இருக்க, பூஜைனா என்னன்னு தெரியுமா உனக்கு? எல்லாமே முடிச்சு ஆசீர்வாதம் வாங்கணும், அப்பதான் அந்த பூஜையை நிறைவேறும். ஆனால் என் பையன் உனக்கு ஆசீர்வாதமே பண்ண மாட்டான், நான் பண்ணவும் விட மாட்டேன் அப்படின்னு ராஜலட்சுமி சொல்கிறாங்க. இனி எப்போவுமே உன்னை நான் என் மருமகளாக ஏற்றுக்கவே மாட்டேன் அப்படின்னு பயங்கரமாக திட்டிகிட்டு இருக்காங்க. இதை எல்லாத்தையுமே சூர்யா நின்று கேட்டுட்டு இருக்காரு. அங்கேருந்து கோவமாக ராஜலட்சுமி போயிட்டாங்க. சூர்யா கிட்ட வராரு. கண்டிப்பாக உன்னோட ஆசை நிறைவேறும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டாரு. பாட்டி ஃபோன் பண்ணுறாங்க வீட்டில், ஐயோ அப்படின்னு சொல்கிறாங்க கோடீஸ்வரி. எதுக்காக நீ அப்படி சொல்லிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு மகாவோட அப்பா கேட்குறாரு. இல்லை பாட்டி ஃபோன் பண்ணுறாங்க, இந்த டைமுக்கு என்ன ஆச்சோ தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க கோடீஸ்வரி. அதெல்லாம் ஒன்றும் இருக்காது, எல்லாத்துக்கும் பயப்படாத, ஃபஸ்ட்டு ஃபோனை எடு அப்படின்னு சொல்கிறாரு. ஃபோன் அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. இங்கே பூஜை வச்சுருக்கோம் பொங்கலுக்கு, நீங்கள் கண்டிப்பாக வரணும் அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. இல்லை ஏற்கனவே ரொம்ப அவமானப்பட்டு அசிங்கப்பட்டுட்டோம், நாங்கள் வரல அப்படின்னு கோடீஸ்வரி சொல்கிறாங்க. அப்படிலாம் நீங்கள் சொல்லவே கூடாது, உங்களோட பொண்ணு இன்னைக்கு பூஜை பண்ணுறேன்னா நீங்கள் கண்டிப்பாக இருந்து வாழ்த்தணும். நீங்கள் வரல என் மேலே இன்னும் கோபம் இருக்குன்னு நான் நினச்சிப்பேன், எல்லாத்தையும் மறந்துட்டு நீங்கள் கண்டிப்பாக வரணும் அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. நீங்கள் சொல்கிறீங்கன்றதுக்காக நான் கண்டிப்பாக வரேன் அப்படின்னு கோடீஸ்வரி சொல்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டாங்க. பிரபா பயங்கரமாக கோவமாக இருக்காங்க விஜய் மேலே, ஃபோன் பண்ணால் கூட எடுக்கலை அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது அப்படியே யோசிக்கிறாரு, எப்படி பிரபாவை பார்க்கறது, ஐயோ எப்படி திட்டுவான்னு தெரியலையே. அப்போ வந்து கரெக்டாக நேராக நிற்கிறாரு. என்ன ஃபோன் பண்ணால் கூட எடுக்க மாட்டேன், என்ன ரொம்ப திமிர்ல அலையிறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை ப்ரோ, நேற்று அந்த பொண்ணை நான் பார்க்க போனேன், ரொம்ப அழகாக இருந்தது, நாங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டோம் அப்படின்னு சொல்கிறாரு. அது என்ன நீங்கள் மட்டும் பார்த்தோன்னே ஃப்ரெண்ட் ஆகிடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரபா கேட்குறாங்க. நீங்களும் தான் எனக்கு பெஸ்ட் ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு பிரபா கிட்ட சொல்கிறாங்க. அவங்க அவளுக்கு அவ்வளோ கோவம் வருது. என்னதான் இருந்தாலும் யார்கிட்ட பேசினாலும் ஒரு வாட்டி ஃபோன் அட்டன் பண்ணி பேச மாட்டியா நீ அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை ப்ரோ, அதெல்லாம் ஒன்றும் இல்லை ப்ரோ, இனிமேல் நான் கண்டிப்பாக பேசுகிறேன் ப்ரோ, நீங்கள் பெருசாக எடுத்துக்காதீங்க ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு விஜய் பேசிகிட்டு இருக்காரு. கோடீஸ்வரி சொல்கிறாங்க, பூஜை பண்ண போகிறா மகா, நாம் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, தேவையான எல்லா சீரும் நல்லா பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மகாவோட அப்பா கோடீஸ்வரி கிட்ட சொல்கிறாரு. கோடீஸ்வரியும் நல்லா பண்ணலாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.